ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எமரால்டில் இருக்கோம். ஒரு வேலையாக தெரிஞ்சவரை பார்க்க கிளம்பிட்டேன். போகிற வழியில் தான் lake இருக்குது. சரி, அது ஒரு சின்ன வீடியோ பார்ப்போம்னு வீடியோ எடுத்தேன். வாங்க பார்க்கலாம். இந்த பாலத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்கும். அதுக்கிட்ட தான் இந்த dam இருக்குது. இந்த டேம்லேயும் சுத்தமாக தண்ணி இல்லை, டூரிஸ்ட்டும் அந்த அளவுக்கு வரதில்லை. நம்ம அடுத்து lake தான் பார்க்க போகிறோம். அதோட நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். dam விட்டு வெளியே வந்தோம்னா அந்த பாலத்தை கடந்தோம்னா மேடு ஒன்று வரும். ரைட் சைடில் ஒரு கட்டு ஒன்று போகும். பியூட்டி பார்லரும் கூட அங்கே இருக்கும். அந்த வழி தான் lake போகிற வழி. இப்போ நம்ம lake வந்துட்டோம். பாருங்கள், சுத்தமாக தண்ணி இல்லை, வறட்சியாக இருக்குது. இந்த வருஷம் மழையும் வரல, காடு வேலைகளும் சிறப்பாக இல்லை. சுற்றி இருக்க ஊரில் தண்ணி பஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் தண்ணி வரும். அதுலேயே ஒரு பைப்பில் 7-8 குடும்பம் பிடிக்கும். இப்போ ஒரு 3 நாளாக பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் dam தண்ணி விடுறாங்க, அதை பிடிச்சிக்கிறோம். அது வரனால கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்குது. இங்கே ஆள் நடமாட்டம் அதிகமாக இல்லை. சிறுத்தை கரடியெல்லாம் தண்ணி குடிக்க வந்துடுமோன்னு பயமாக வேறு இருந்துச்சு. எமரால்டில் நைட் நேரத்தில் அசால்ட்டாக சிறுத்தை வந்துட்டு போகுது ஊருக்குள்ளே. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெயில் பயங்கரமாக தான் இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா அவலாஞ்சி lake, இந்த சைடு எமரால்டு lake. lake விட்டு கிளம்பிட்டேன். போகிற வழியில் ஒரு கார் வந்துச்சு, லிஃப்ட்டு கேட்டு ஏறிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.